சுரேஷ் அண்ணன் டோக்கன் தருவாரு, அதை வாங்கி இந்த டெம்போல இருக்கிற பிரைஸ் வாங்கு.
இந்த ரெண்டு பேர்த்துல யார் பிடிச்சாலும் ஆயிரம் ரூபாய். ஒன் இந்தியா சங்கர் வழங்கக்கூடிய ஆயிரம் சிறப்பு பரிசு. ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் பிடிக்க பார்க்கலாம்.
பணத்தை காட்டுறா தம்பி, ஐம்பதாயிரம் கீழே இருந்து கை காட்டுறேன்.
சிறப்பு பரிசு ஆயிரம் உண்டு. புடிச்சு பாரு.
Pandiya Vijaya, sorry Vijaya ladies பேரு விஜி.
Vijaya
பாண்டி விஜி, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராஜேஷ் கண்ணா வழங்கக்கூடிய ரெண்டாயிரம்.
காளையா வீரர்களா?
மாடுபிடி வீரர் பிரகாஷ் வழங்கக்கூடிய ரெண்டாயிரம். ஐயாயிரம் ரூபாய் இருக்கு தம்பி. இந்த மாட்டை பிடிச்சா மேம்பந்தயம் மட்டும். ரெண்டு பேர்ல யார் பிடிச்சாலும் ஐயாயிரம் ரூபாய் கேரண்டி.
சார் இந்த கும்பலை அப்ரூவ் சார், ஆட்டோல கீப் பண்ணு சார், சார் காவல்துறை சார்.
போண்டா கார்த்தி வழங்கக்கூடிய ஒரு செல்போன்.
ஓ தண்ணி தராம நன்றி நன்றி. தண்ணி தரல நீங்க பண்ண மாட்டேங்குது. ரைட்டு ஓகே கரெக்ட்.
போது பிடிக்கிறோம்.
நான் பள்ளிமுத்தனா, ஜல்லிக்கட்டு தலைவர் பள்ளிமுத்தனா, கொஞ்சம் அந்த ஆட்டோவுக்கு தண்ணி கொடுங்க. ஆட்டோல இருக்கிற காவல்துறை சாருக்கு தண்ணி கொடுங்க.
தெரியுதா?
நான் தளபதி சுரேசனா.
ஏ முன்னாடி கட்டையில் இருக்க ரெண்டு பேரு யாராவது ஒருத்தர் மாட்டை பிடிச்சா கூட ஐயாயிரம் ரூபாய் மேம்பந்தயம். புடிச்சு பாரு. ரெண்டு பேரும் நல்ல ஏத்தக்காரனுங்க, புடிச்சு பாரு. யாரு புடிச்சாலும் ஐயாயிரம் ரூபாய் மேம்பந்தயம். மாட்டுக்காரர் கொடுக்கலன்னா நாங்க கொடுக்குறோம். புடி.
தம்பி ஏன் இப்ப நிக்கிறீங்க?
ஆனா நடுவுல யாரும் நிக்காதீங்கண்ணா.
காவல்துறை வந்தாங்கன்னா அவ்வளவுதான், உள்ள போயிருங்க, தள்ளி போ.
இந்த மாட்டு
ஏ கிளம்புங்கயா. ஏ தீனா விழா கமிட்டி அனுப்பிச்சுடியா, அனுப்பிச்சுடியா, அனுப்பிச்சுடியா,
இந்த மாட்டுக்கு தெளிவு சுரேஷ் வழங்கக்கூடிய ஒரு குக்கர். தெளிவு சுரேஷ் அண்ணன் வழங்கக்கூடிய ஒரு குக்கர்.
போடா அனுப்பிச்சு விடுறா.
ஏ கண்ணு, ரெண்டு பேர் தவிர மத்த ஒதுங்கி பாக்கலாம் என்ன பண்றாங்கன்ட்டு. ஆனா அங்க அவ்வளவு பேர் நிக்காதீங்க தயவு செஞ்சு ரன்வேல. ஆனா பாதுகாப்பே இல்லாம ரன்வேல அவ்வளவு பேர் நிக்காதீங்க, தயவு செஞ்சு ஒதுங்கிக்கிங்க. வெளியே போயிருக்காங்க, ஏன் அவ்வளவு பேர் நிக்கிறீங்க? உள்ள வர்றது ஒரு மாடு, அங்க அவ்வளவு பேரை கவரடிக்க போறீங்க. விழா சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு, தயவு செஞ்சு கெடுத்துறாதீங்க விழாவை. ஏ மாடு, ஏ மாட்டை இழுத்துடலாமா? ஏ மாடு நிறைய மாடு இருக்கு, டைம் இல்ல.
இப்ப அந்த பேட்ச் முடிஞ்சுதா? இந்த பேட்ச் எத்தனாவது பேட்ச்? சீக்கிரம் முடிச்சு விடுங்க, டைம் ஆச்சுல.
கடைசி ஐந்தே மாடு சார்.
இந்த பேட்சுக்கு கடைசி அஞ்சு மாடு.
குயிக்கா சொல்லி முடிச்சு விடுங்க, அடுத்த பேட்ச் ஆரம்பிச்சு விடுங்க.
தெலுங்கு சுரேசன் வழங்கக்கூடிய ஒரு குக்கரு, அது இல்லாம மேம் வந்து அறிவிச்சிருக்கு ஐயாயிரம் ரூபாய் இந்த மாட்டுக்கு.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு எருமப்பட்டி மண்ணின் மைந்தன் அன்பு தம்பி முருகாலய கார்த்தி வளம் சிறப்பு பரிசு ஐநூறு ரூபாய்.
மாடு வருதா இல்லையா?
புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கிப்பட்டி சண்டியர் அருள் மாடு மேலப்பனையூர் ராஜா மாடுபா.
பா கொஞ்சம் சீக்கிரம் அவுத்து விடுங்க. இருக்கிறதே நாலு பேச்சு தான். குயிக்கா அனுப்பிச்சு விடுங்க. கடைசி அஞ்சு மாட்டை முடிச்சு இந்த டீமை வெளியே அனுப்பிச்சு விடுங்க.
ஏ தம்பி, கயிறை போட்டு இழுத்து விடண, ஓட்டி விடண. அண்ணா டைம் இல்லை, ஓட்டி விடுங்க.
ஏன்னா டைம் இல்ல.
அடுத்த டீம் ரெடியா இருக்க சொல்லுப்பா. அடுத்த டீம் ரெடியா இருக்க சொல்லு.
அண்ணா மூணாவது பேட்ச் ரெடியா இருங்க. எல்லோ ஆ ரெடியா இருக்காங்க.
எல்லா பேட்ச் ரெடியா இருக்கு. கிரீன் கலர் வெளியே அனுப்புன.
கடைசி அஞ்சு, கடைசி அஞ்சு மாடு.
அஞ்சு மாடு, கடைசி அஞ்சு மாடு அனுப்பிச்சு விடுப்பா.
ஏ கவுர் போட்டு இழுத்து விடுப்பா. பின்னாடி ஏகப்பட்ட நல்ல நல்ல மாடுலாம் இருக்கு. தயவு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, இழுத்து விடுங்க. இழுத்து விடு கண்ணை. வெளில வந்ததுக்கு அப்புறம் தான் பிடிக்கணும் கண்ணு. அருமடா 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 மாடுடா. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. நல்ல முயற்சி, நல்ல முயற்சி, நல்ல முயற்சி வீரன், நல்ல முயற்சி. சூப்பர் வீரா, சூப்பர் வீரன்டா, சூப்பர் வீரன்டா மாட்டுல, சூப்பர் வீரன்டா. அருமடா அருமடா அருமடா. மாட்டுல விஜி, மாட்டுல மாட்டுல விஜி. அருமையான வீர, அருமையான வீர, அருமையான வீரன்.
ஏய் காலை கை விடுறா. ஏய் காலை கட்டி போட தம்பி, காலை வச்சு கயிறு மாட்டி பாரு. ஏய் கை கீழே விடு.
ஏ அருமையான புரியா, அருமையான
ஏய் கயிறு கீழே விடியா. அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான வீரர், அருமையான மாடு.
அருமையான மாடு, அருமையான வீரன்.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
ஜோர கைத்தட்டு, ஜோர கைத்தட்டு.
மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்று விட்டார். அந்த சிங்கத்தை தூக்கு, சோற கைத்தட்டு, சோற கைத்தட்டு.
அந்த பையனுக்கு ஒன் இந்தியா சங்கர் வழங்கக்கூடிய ஐயாயிரம் நானே தரேன். ஐயாயிரம் ரூபாய்
நிர்வாக கார்த்தி வழங்கும் ஐநூறு.
குக்கர். தெலுங்கு சுரேஷ் வழங்கக்கூடிய ஒரு குக்கர்.
வா தம்பி, தம்பி வாங்க தம்பி.
தெலுங்கு சுரேசன் வழங்கக்கூடிய ஒரு குக்கர்.
வா.
ஏ படத்துக்கு விஜய், ஏற்கனவே கால் ஒரு மாதிரி உனக்கு. அருமையான வாழ்த்து நான் தந்துடுறேன். ஆ குக்கர் வாங்கிக்க.
ஏ தம்பி,
தெலுங்கு சுரேசன் வழங்கக்கூடிய ஒரு குக்கர். நல்ல வீரன், அருமையான முயற்சி, மாட்டுக்குமே சிறந்த மாடு, வாழ்த்துக்கள்.
பா கவனிங்க, அடுத்த பேட்சை மாத்தி விடுங்கப்பா. அடுத்த பேட்சை மாத்தி விடுங்க. அனௌன்ஸ்மெண்ட் பண்ற கூப்பிடுங்க. தம்பி ரமேஷ் யாரு? அடுத்த அடுத்த பேட்சை மாத்தி விடுங்கப்பா.
மேடம் கடைசி நான்கு மாடு மேடம்.
ஆ சீக்கிரம்.
ஏ அடுத்த மாடு, அடுத்த மாடு ரெடி பண்ணு.
நான் விழா கமிட்டினா
ஏப்பா
கவுரு போட்டானா?
தயவு செஞ்சு தண்ணி வாங்கி கொடுங்கயா.
ஒரு மாட்டுக்கு எதைய பத்து பேர் நிக்கிற உள்ள? ஆ நீயே பத்து பேர் இடத்த அடிச்சுட்டா மாடு எந்த காலத்துல வந்து சேர்றது? ஏன்னா ஒரு மாட்டுக்கு பத்து பேர் நிக்கிற உள்ள ஏன் மேல மேல பாதி இடத்த அடிச்சுட்டு நிக்கிற மாடு பூரா மயக்கம் போட்டு போடுறது உங்களால.
ஏய் ஏ கவனமா இரு. அந்த வீரனை பாராட்டி மாடுபிடி வீரர் சிவாஜி வழங்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு மாட்டுக்கு நாலு பேர், என்ன நாற்பது பேர் நிக்கிற ஒரு மாட்டுக்கு. ஆ முன்னாடி அடுத்த மாடு முன்னாடி ஏரியா ஏங்க நாலு பேர் நிக்கிறேன், நாற்பது பேர் நிக்கிறேன்.
அந்த மாட்டை பிடிச்ச மாடுபிடி வீரர் விஜயை பாராட்டி மாடுபிடி வீரர் சிவாஜி வழங்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு மாடு நாலு பேர் போதாதா? என்ன திருவிழா மாதிரி நிக்கிற கேரி அதுக்குள்ள இப்ப இதுக்குள்ள போயிட்டு ஏத்து மேல ஏத்தலாம். நீங்களே இடத்த வச்சுக்கிட்டா மாடு எப்படி வந்து சேர்றது?
ஆனா ஒரு போட்டோகிராஃபர் வந்து பையன் ஒரு போட்டோ எடுத்துக்கோ.
ஏன் இன்னும் நானூறு மாடு வந்து சேரணும். முடிச்சுட்டு திரும்பி தான் போகணும், ஞாபகம் வச்சுக்க. சீக்கிரம் அனுப்புப்பா இந்த நாலு மாட்டை சீக்கிரம் அனுப்பிட்டு பாய்ச்சி மாத்தி பட்டுன்னு.
அண்ணா
வெயில் வெயில்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் தயவு செஞ்சு குடிநீர் அப்பப்ப குடிச்சிட்டே இருங்க. வெயிலோட தாக்கமும் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகளுக்கு விழாக்குழு நான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறேன். அண்ணன் சொன்ன உடனே வாழ்த்துக்கள்.
அண்ணா உங்களை பாராட்டி மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, கோடான கோடி நன்றி. அந்த ரெண்டு வண்டிக்குமே கொடுத்துட்டேன்
நாலு மாடு தான் இந்த பேருக்கு வெளியே போயிடலாம். வெளியே போய் குடிச்சிக்கலாம், ஜூஸே குடிக்கலாம்.
சார். அடுத்த மேட்ச் ரெடியா இருக்காங்களா சார்? கடைசி நான்கே மாடு
ஆனா அந்தாண்ட அண்ணா அப்படியே அந்தாண்ட வண்டிக்கு தண்ணி கொடுத்துறேன், நீ பாதுகாப்பா வாணே, இந்த பக்கம் ஓரமா வந்துருங்க. விபிஆர் ராஜாண்ணன் மிக சிறப்பா இந்த ஜல்லிக்கட்டை நடத்திக்கிட்டு இருக்காரு.
சார். அந்த வண்டிக்கு கொடுத்துருவேன் சார்.
இந்த ஜல்லிக்கட்டு நடக்குமா அப்படின்ற கேள்வி நிறைய பேர்த்துக்கிட்டு இருந்துச்சு. எப்படி நடத்தி காட்டுவோம் அப்படிங்கிறதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி மிக சிறப்பா விபிஆர் ராஜாண்ணன் அவரை இந்த ஜல்லிக்கட்டை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அடுத்த மாடு செந்தாரப்பட்டி பிள்ளங்குளம் இளந்தண்டல் முருகேசன் மாடுப்பா.
ஆனா அந்த ஆட்டோ ரிவர்ஸ் விடுங்க. இலங்கை அமைச்சர், இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டைமான் வழங்கக்கூடிய ஒரு குக்கர் அந்த மாட்டுக்கு.
அடுத்த பேஜ் என்னதுப்பா? அடுத்த பேஜ் இந்த பேஜெல்லாம் வெளியே அனுப்புங்க.
இந்த மாட்டுக்கு இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டைமான் அண்ணன் வழங்கக்கூடிய ஒரு குக்கர்.
அம்மா கொஞ்சம் தள்ளுமா, கொஞ்சம் வழி விடு, வழி விடு. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்கம்மா,
வரமாட்டுக்கு வரமாட்டுக்கு
ஏய் மாட்டை வெட்டி விண்ண.
ஆனா கொஞ்சம் இழுத்து விண்ணா அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணே.
வாங்க, இங்கிட்டு வாங்க.
செந்தாரப்பட்டி பிள்ளங்குளம் இளந்தண்டல் முருகேசன் மாடுப்பா.
அம்மா கொஞ்சம் அங்கிட்டு வாம்மா, இங்கிட்டு வாங்க. தள்ளு
ஏய் கண்ணு கவனமா இரு, கவனமா இரு, நீ கவனமா இரு.
அருமையான மாடு.
தள்ளி தள்ளி.
ஏ அந்த மாட்டை கயிறு போடணா,
ஏ தம்பி,
அண்ணா
ஓட்டிட்டு போ, ஓட்டிட்டு போ.
ஏ தம்பி, தம்பி, அடுத்த பேஜ் இறக்கி விடு,
ஏ கையில விட்டுறாத. கடைசி மூணே மாடு சார்.
அடுத்த பேஜ் இறக்கி விடு.
உள்ள மாடு இருக்கு சார்.
க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு. இப்ப வாடி வாசல் க்ளோஸ் பண்ணியா, வாடி வாசல் க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு.
ஏ அடுத்த பேட்ச் ரெடியா இரு. இந்த பேட்ச் வெளியே வந்துருங்க, இந்த பேட்ச் வெளியே வந்துருங்க.
ஒன்னை மட்டும் அடிச்சு விடு, ஒன்னு அடிச்சு விடு, க்ளோஸ் பண்ணு.
ஏய்
ஏ இந்த மாடு உள்ள இருக்கிற மாடு யாருயா?
எப்பா மாடு அவுக்குறப்பா தம்பி, தம்பி க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு.
ஏ உள்ள இருக்கிற மாடு யாரு? சேலம் மாவட்டம் மருது குரூப்ஸ் முருகன் முனி சிவாஜி சர்மத்த மாடுப்பா.
ஏய் மாட்டை அவுத்துட்டு போய், ஏய் மாட்டை எடுத்துட்டு போய் வேமா மாட்டை அழியா.
ஏய் சூப்பர் கண்டியா, சிவாஜி சர்மத்த மாடியா, சிவாஜி சர்மத்த மாடு.
ஏ அந்த கண்ணுக்கு ராஜேந்திரன் மளிகை வழங்கக்கூடிய எஸ்கேஎம் கால்நடை தீவனம் ஒரு மூட்டை அந்த மாட்டுக்கு, அந்த கண்ணுக்கு அருமையான கண்ணு,
சேலம் மாவட்டம் மருது குரூப்ஸ் முருகன் முனி சிவாஜி சர்பந்த மாடு வெற்றி பெறுதுப்பா. சார் ஆட்டோ எடுத்துட்டு வாங்க சார், தண்ணி கொடுத்தாச்சு சார், ப்ளீஸ் வாங்க சார்.
அருமை நல்ல மாடு. இந்த மாட்டை ஒரு சிறப்பான வீரர் பிடிச்சாரு.
இப்ப எழுத்துப்பா, மெதுவா எழுத்துட்டு பாப்பா. ஏய் மாட்டை உடியா,
ஆனா
சார் சார்.
ஏய் வெளியே உடியா, கயிறை உடியா.